வணக்கம், நான் வதனிக்கண்ணன் நோர்வேலேருந்து. நாங்கள் இந்த சம்மருக்கு நோர்வேயில் ஒஸ்லோ கேபிட்டலுக்கு போனாங்க. போக்குள்ள கொஞ்சம் இடங்கள் சுற்றி பார்த்துனாங்க. இப்போ நான் கொஞ்சம் வீடியோ எடுத்தினான். நோர்வேயில் சில இடங்களுக்கு டவுனுக்குள்ளே போனால் கார் பார்க் பண்ணுறது சரியான கஷ்டம், இடம் இருக்காது வசதியாக. அதால் நாங்கள் வந்து ஒரு பார்க் ஒன்றுக்கு போயிட்டு அந்த பார்க்குக்கு பக்கத்தில் பார்க்கிங் இருந்தது. அங்கே காரை பார்க் பண்ணி போட்டு அதாலேயே நடந்து போனாங்க. அதால் நான் அந்த அரண்மனைக்கு போனாங்க. அந்த அரண்மனை முன்பக்கமாக இல்லாமல் பின்பக்கத்தால் போயிட்டோம். அந்த அரண்மனை தான் இது. இப்போ நோர்வே நாட்டு அரசன்ற மாளிகை இது. வந்து பின்பக்கத்தால் போனாலும் அந்த சேப்படிவாக தெரியலை, பார்க்க முடியாது தெரியும். நான் கொஞ்சம் தள்ளி போய் காணொளி எடுக்கிறேன்னு பாருங்கள் நீங்கள். இதுதான் நோர்வே நாட்டு அரசன்ற அரண்மனை. இங்கே வந்து கிட்ட நல்ல நெருக்கமாக கிட்ட போகலாம். நாங்கள் உள்ளுக்கு அரசன் இருப்பினம், வெளியில் வாசலில் காவலாளர் நிற்கணும். ஆனால் அவளோட கதைக்கலாக தெரியும் தானே. ஆனால் அவளை கிட்டவா போய் நின்று கொண்டு அவளுக்கு தெரியாமலே படம் எடுக்கலாம். மற்றது என்னென்னா, இந்த இடத்துல வந்து நோர்வே விசேஷமான நாட்களில் நிறைய மக்கள் வாரவ வந்து ஊர்வலம் எல்லாம் வாரது கூட வந்து இங்கே தான் வந்து முடிகிறது. இப்போ சுதந்திர தினத்துக்கெல்லாம் கன்னடங்கள்லேருந்து ஊர்வலம் வந்து இந்த இடத்துல முடியும். அதே மாதிரி விசேஷமான நாட்களுக்கெல்லாம் இங்கே வருவினம், மக்கள் நிறைய வருவினம். இந்த இடத்துல நின்று கொண்டு அரசர் வந்து அந்த அரச குடும்பம் வந்து அந்த மேலுக்கு நின்று கை காட்டி கொண்டே நிற்பினோம், மக்களை எல்லாம் பார்ப்பினோம். சில நேரங்களில் ஸ்பீச்சும் நடக்கிறது. அது எனக்கு நேராக பார்க்குறதுக்கு ஒரு நாளும் கிடைக்கல. ஆனால் நாங்கள் டிவியில எல்லாம் பார்க்குறோம். நான் அதில் பார்க்கணுமென்று நேராக பார்க்கணுமென்றும் ஒரு நாள் முயற்சி செய்யவும் இல்லை. அடுத்தது வந்து இங்கே நோர்வேயில் வந்து அரச குடும்பம் வந்து மற்ற நாட்டில் இருக்கிற அரச குடும்பம் மாதிரி இல்லை, சரியான சாதாரணமாக தான் இருப்பினம். அவளுக்கு அரசருக்குரிய மரியாதை எல்லாம் இருக்குது, பாதுகாப்புகளும் எல்லாமே இருக்குது. ஆனால் அளவுக்கு அதிகமாக இல்லை. இவையெல்லாம் நாங்கள் கூட சில நேரங்களில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்குது சில இடங்களில். இப்போ 3 கிழமைக்கு வந்து இந்த அரசற்ற மகளுக்கு எங்களோட நாங்கள் இருக்கிற இடத்து நான் எங்களோட டிஸ்ட்ரிக்டில் தான் கல்யாணம் ஒன்று நடந்தது. அப்போ அந்த டவுனுக்குள்ளேயெல்லாம் சுற்றினவையாம் ஆக்கள் பார்த்தவையாம் எல்லாம் செய்திகளில் இதில் வந்தது. அப்படி அவளை சில சில சந்தர்ப்பங்களை சுலபமாக பார்க்கலாம். ஏண்டா அவ முன்னும் பின்னுமா பெரிய பந்தோபஸ்தோட போகிற ஆக்கள் இல்லை இவள் பெருசாக. இப்போ நாங்கள் அரண்மனையை விட்டு வெளியில் அப்படியே மற்ற பக்கத்துலேயே நடந்து வந்துட்டோம்.
இப்போ வந்து நாங்கள் நேராக நடந்து பார்லிமெண்ட் வரைக்கும் போக போகிறோம். இதில் இப்போ தெரிகிறது ஒரு யூனிவர்சிட்டி. இது ஒஸ்லோ சட்டப்பீட மாணவர்களுக்கான பல்கலைக்கழகம். இது ஒரு சனிக்கிழமைன்றதால் பூட்டி கிடக்குது. சனங்களும் பெருசாக இல்லை பக்கத்தில். ஆனால் அந்த அந்த இடத்தால போகிற வர ஆட்கள் தான் நிற்கணும். இந்த இடம் வந்து ஒரு பின்னேரம் 5-6 மணி அப்படித்தான் நாங்கள் இதில் போனாங்க. அப்போ நல்ல அமைதியாகவும் அளவான சனமாகவும் இருந்துச்சு. உண்மையாகவே சந்தோஷமாக தான் இருந்துச்சு இதில் சுற்றி திரிய. இந்த சைக்கிளில் நிற்கிறது யாருன்னு எனக்கு தெரியாது. கூகுளில் போட்டு பார்க்கவும் வரையில. உங்கள் யாராவதுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க. நான் சுற்றி பார்த்தேன் வடிவா, ஏதாவது பேர்கள் ஏதாவது இருக்காண்டு தெரியல. ஆனால் ஏதோ ஞாபகத்துக்கு கட்டியிருக்கிறது மட்டும் தெரியும். வர டூரிஸ்ட் ஏதாவது நினைவாக வாங்கிட்டு போகிறதுக்கு இந்த இடத்துல நிறைய கடைகள் இருக்குது. அதேமாதிரி ரெஸ்டாரண்ட், கஃபே, பார், உடுப்பு கடைகள் எல்லாம் நிறைய இங்கே இருக்குது. ஆனால் இங்கே வந்து மற்ற கடையோட ஒப்பிடக்கல சரியான விலையாக இருக்குது இங்கே. அதுக்காக வாங்காமல் போயிடலாதானே. இது நாங்களும் 2-3 கிலோமீட்டருக்கு மேலே நடந்துட்டோம். அதில் எங்களுக்கு சரியான களைப்பு. ஒரு இடத்துல இருக்கணும், இருந்து டீ குடிக்கணும். அதுக்கு முந்தைய நாங்கள் இருக்கா பார்லிமெண்டையும் இருக்கப்படியே பார்த்துட்டோம்டா வடிவாக ரிலாக்ஸ் ஆகிருந்து டீ ஒன்று குடிச்சிட்டு இல்லை சாப்பிட்டுட்டு போவோம்னு சொல்லிட்டு நாங்கள் நிற்காம நேராக பார்லிமெண்ட்டுக்கு தான் போனாங்க. ஏண்டா பார்லிமெண்ட் பார்த்துட்டோம்டா ஆறுலாம் ரிலாக்ஸாக இருக்கலாம்ண்டு. இப்போ நாங்கள் பார்லிமெண்ட்டு கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம். இதுதான் பார்லிமெண்ட்டுக்கு முன்பக்கம்.
Це десь приблизно 50 ракет для комплексу Патріот.
பார்லிமெண்ட்டுக்கு முன்னால் ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது.
Зробити витрати за місяць.
நாங்கள் போகல.
Це підвищення, воно мінімальне.
பார்த்திங்கன்னா அங்கே பக்கம் போலீஸுண்ட காரும் நிற்கிது.
І здавалося, коли міністр іноземних справ, закордонних справ Норвегії був у Києві, він повернувся і він сказав, що те, що відбувається в Києві, це в Україні, це серйозно.
இந்த மீட்டிங் நடக்கிறதால தான் அந்த போலீஸ் நிற்கிது முன்னால். மற்றபடி போலீஸ் வந்து இப்படி நிற்கிறதுன்றது இங்கே குறைவு. இங்கே வந்து மற்ற நாடுகள் மாதிரி இல்லை.
Це момент істини.
பார்லிமெண்ட்டுண்டா நிறைய போலீஸ் முன்னால் நிற்கிறது அப்படி ஒன்றும் இல்லை.
Це підтримати Україну, серйозно підтримати Україну, це необхідно для норвезької безпеки.
ஆனால் போலீஸ் வந்து அங்காலஞ்சால் போய் கொண்டிருப்பாங்க காரில். இந்த சிவிலில் இருக்கணுமோ எனக்கு தெரியாது.
Прем'єр
ஆனால் சிசிடிவி கேமராவெல்லாம் போட்டிருக்கும். இதுதான் பார்லிமெண்ட்டை முன்பக்கம். இந்த கட்டடத்தை பார்க்கவே தெரியும் வித்தியாசமாக இருக்குல்ல. ஆனால் இந்த கட்டடத்தை பக்கத்தில் இருக்கிற கட்டடங்களும் கொஞ்சம் வித்தியாசமான கட்டடமாக தான் இருக்குது மற்ற கட்டடங்களோட ஒப்பிடக்கல. இப்போ இதுதான் பார்லிமெண்ட்டுக்கு முன்பக்கம். இது பார்லிமெண்ட்டில் மற்ற பக்கம்.
ஆனால் பாருங்கள், மக்களை வந்து எவ்வளோ நெருக்கமாகலாம் ஜனங்கள் ஓடி திரிதல், போதல் வருதல். ஆனால் அந்த பார்லிமெண்ட்டுக்குன்னு சொல்லி ஒரு பாதுகாப்புன்னு சொல்லி பக்கத்தில் வரக்கூடாது ஆட்கள் அப்படின்ட்டுலாம் இல்லை. இங்கே நோர்வே ஒரு கொஞ்சம் வித்தியாசமான நாடு தான். மக்களை பிரித்து பார்க்குறேல்ல. அதால் ஆக அளவுக்கு மிஞ்சி பாதுகாப்புன்னு சொல்லி வெளி மக்களை வந்து புறந்தள்ளுற நாடு இல்லை இந்த நாடு. அதால் கொஞ்சம் ஜனங்கள்லாம் சுதந்திரமாக பக்கத்துலேயே ஓடி திரியுதல். நாங்களும் இந்த பக்கத்துக்கு கட்டுறதுல தான், இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான், இந்த மூல ரெஸ்டாரண்ட்டில் தான் நாங்களும் கோப்பி குடித்து சாப்பிட்டாங்க அவ்வளோ பக்கத்தில் இருந்து. சரி, நான் என்னுடைய காணொலியை இதோட நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மேருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.